One, this is Anitha Sakthi. எனக்கு மூணு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, ரொம்பவே சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. மூணு சப்ஸ்கிரைபருக்கு கதை சொல்கிறதுனாலும் எனக்கு சந்தோஷம்தான். வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போகலாம். Episode number three. இவன் யாரு? எப்படி உள்ளே வந்தா? அதுவும் இவளை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே. ஆ, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. என்கிட்டயே பீட்சா கிட்ட போகணும்னு வழி கேட்டவ தானே இவ. இவ எப்படி இங்க, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி ராஜா யோசிச்சுட்டு இருப்பாரு. வாவ், எப்போ நான் கேமை ரீஸ்டார்ட் பண்ணாலும் இவனோட லுக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. எப்போ நான் இவனை பார்த்தாலும் ஒரு யூனிக்கான போஸ்ட்லேயே இருக்கானே மனுஷன். ஐயோ, கையில் இது ஒன்றும் இல்லை ராஜா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? இந்த பக்கமாக போனேன், அதனால ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலான்னு. ஆ, உங்களுக்கு கால் அடிபட்டு இருந்துச்சுல, எப்போ சரியாச்சு? என்னவோ சர்க்கஸில் வித்த காட்டுற மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க. ஆ,
ஐயோ, என்னோட உண்மை இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சே. எப்படியாச்சும் சமாளிக்கணும். இல்லை, என்னோட கால் இன்னும் சரியாகலை. ஆ ஆ ஹூ, என்னது இது? இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு எப்படி இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு தான் சரியாகும்.
அப்படியா? சரி, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
வேண்டாம், அங்கே இல்லை, எனக்கு நானே ஹெல்ப் பண்ணிப்பேன்.
ஆஹா, நீ அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து. புரியுமா? உங்கள் சேர்ல வந்து உட்காருங்க.
இவ எப்படி இங்கே வந்திருப்பா? இவ உண்மையை வேற தெரிஞ்சுக்கிட்டா. ஆ ம், நோ ப்ராப்ளம், நானே உக்காந்துக்கிறேன். ஆ, அவ்வளோதான், முடிஞ்சது.
ஓ, எனக்கு புரிஞ்சு போச்சு. ஃபிசியோதெரப்பி பண்ணுறீங்க தானே நீங்கள்? எப்படி உங்களை நீங்களே மோட்டிவேஷன் பண்ணிக்கிறீங்க? வாவ். ஹேய், நீ எப்படி உள்ள வந்த? யார் நீ? யார் உன்னை உள்ள விட்டது? யாரங்க? ஏய், இங்கே என்னடி பண்ற பைத்தியக்காரி?
இந்த ரெண்டு பைத்தியங்களும் இங்கே என்ன செய்யுது? முதல்ல இதை புடி.
இதுங்க ரெண்டுத்தையும் வெளியில துரத்து. ஹேய், அவர் என்ன உன் வீட்டு வேலைக்காரன் நினச்சியா? இஷ்டப்பட்ட நேரத்தில் பார்க்கறதுக்கு? முதல்ல இங்கிருந்து வா. ஏய் பைத்தியக்காரி, உனதான் சொல்லிட்டு இருக்கேன், இங்க வா. ஏ ஏய், எங்கடி ஓடுற? ஏ, நான் வர மாட்டேன். நீ இப்போ வரல உன்னை கொன்னுருவேன். ஐயோ, தொலைவலி கிளப்புறாளுங்களே. ஆ, நான் அவ்வளோ சீக்கிரம் வந்துடுவேனா? நீ என்ன சொல்லி நான் வருது? உனக்கு பயமா இருக்கா நான் பேசி அவரை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவேன்னு? உன்னோட ஃப்ராடு தானே எனக்கு தெரியும். ராஜா இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கா எங்க அக்கா உன்கிட்ட, தெரியுமா? அவ போட்டியில ஒரிஜினலாவே ஜெயிக்கல. நீ நான் ஜெயிக்கலன்னு உனக்கு எப்படி தெரியும்? வாய்க்கு வந்ததெல்லாம் உளராத, போய் பேசாத. ஆ, நான் போய் பேசுறேனா? எனக்கு தெரிஞ்ச உண்மையை மட்டும் சொன்ன இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஆடி போயிருவீங்க. நீ குக்கிங் காம்படிஷனில் எப்படி ஜெயிச்சேன்னு எனக்கு தெரியும். சொன்னா அடிக்க மாட்டேன்னா நான் சொல்கிறேன். ம், எப்படி ஜெயிச்சுன்னு சொல்லட்டுமா? என் அன்பு சகோதரியே, நீ குக்கிங் கிளாஸ்க்கு வந்த எல்லா செஃப்புங்களையும் ஓட விட்டது எனக்கு தெரியும். நீ உண்மையாலுமே ஜெயிக்கல. அவங்களாம் வந்திருந்தா நீ தர டிக்கெட்டா இருப்ப தெரியுமா? ம்ஹும். ஹம். ஆதாரம் இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் உளராத குட்டி பிசாசு. நீ சொன்னதை அவர் நம்பிடுவாரா? ஆ ஆஹா, கதை அப்படி போகுதா? ராஜா அவன் கிடக்குறா விடுங்க. உங்களுக்கு என்ன சாப்பிடணும், உங்களுக்கு என்ன வேணுமோ நான் சமைச்சு தரேன். அதுல யார் பெஸ்ட்டாக சமைக்கிறாங்களோ அவங்கள பெஸ்ட் செஃப் குக்காக வச்சுக்கோங்களேன். ம், என்ன யோசிக்கிறாரு? சரி, ரெண்டு பேருமே சமைங்க, உங்களை யார் பெஸ்ட்டுன்னு நான் முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. எங்கள் அக்கா என்ன சமைக்கிறா பார்க்கலாம்னு நினச்சா விட மாட்டாளே. ரெண்டு பேருக்கும் கோழியை கொடுத்துட்டு இதை சமைச்சிட்டு வாங்கன்னு அந்த மனசு சொல்லிட்டாரு. இவ என்னத்தையும் நோண்டிட்டு இருக்காளே, என்னென்ன போடுறான்னு அப்படிக்கா போய் பார்த்தா என்ன? என்னடி பார்த்துட்டு இருக்க? நான் என்னெல்லாம் போடுறேன்னு காப்பி அடிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கியா? உனக்கு சுட்டு போட்டாலும் சமையல் வராது. மூடிட்டு உனக்கு தெரிஞ்சதை செய்ப்பா. ஆ, கண்டுபிடிச்சிட்டாலே. ம், இவ போடுறத நாம ஏன் போடணும்? இதை வச்சு என்னென்ன செய்யலாம்? நாமளும் நிகழ்காலத்துலேருந்து வந்திருக்கோம். இது என்னென்ன செய்ய முடியும்? இந்த சிக்கன் ரெக்கையில இருந்து என்ன சமைச்சா டேஸ்ட்டாக வரும்? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு ஐட்டம் இருக்கு. இந்த கோழி ரெக்கை கறியை வச்சு ஃப்ரை பண்ணலாமா? இல்லை கார்லிக் சிக்கன் செய்யலாமா? அதுவும் இல்லைன்னா கேஎஃப்சி மாதிரி பொரிச்சு எடுத்துடலாமா? ஆனால் எல்லாமே நார்மலான ஐட்டம் மாதிரியே இருக்கே. இதெல்லாம் செஞ்சா செஃப் குக்குன்ற பேர் வாங்க முடியாது. ஆனால் என்ன செஞ்சா இதோட சுவை கூடும்னு எனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. நான் அந்த டிஷ்ஷே செய்ய போகிறேன். லா. இந்த பேக்கு எங்கே பாட்டு பாடின்னு போகுது? ஏதாவது செஞ்சு தொலைச்சிருமோ? இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினி கொடுத்துருக்க அந்த ஒரு பவுல் கறியை எப்படியெல்லாம் எஃபெக்ட் போட்டு செய்யலான்னு புகையில கருகி ஏதோ செய்கிறேன்னு சொல்லிட்டு நெருப்பெல்லாம் மூட்டிகிட்டு இருப்பாங்க அண்டவெளியில. இவ்வளோ எஃபெக்ட் போட்டு செய்கிறோம், எப்படியாச்சும் இந்த கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிடணும், அந்த ஆள் மனசில் நம்ம நம்பிக்கையானவளா பேர் வாங்கணும், அதுக்காக எவ்வளோ மெனக்கெட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி கொத்தமல்லி போட்டு நசுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினிக்கு சமைக்க தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த சிட்டிக்கே தெரியும். ஆனால் இது நம்ம நிகழ்காலத்துல இருந்து வந்த ஹீரோயினி, ஸோ இவங்களுக்கு சமைக்க தெரியும். இந்த டிஷ்ஷு ஒன்று தான் இப்போ அவங்ககிட்ட என்னை கொண்டு போய் சேர்க்க போகுது. நல்லா வரணும், நல்லா வரணும், இந்த ஸ்மெல் இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லி ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க. எவ்வளோ கன்றாவியாக இருக்குது, இது திருட்டு அவன் பாத்ரூம் பக்கம் போகாமல் இருந்தால் சரி. அதுக்கப்புறம் அவங்க பேக்கிங் சோடாலாம் போட்டு கொக்கோ கோலா செஞ்சுருப்பாங்க. நிகழ்காலத்தில் கொக்கோ கோலான்றது ஒரு ட்ரிங்க், யார் வேணால் குடிக்கலாம். எனவே ஹீரோயினி இருக்கிற காலகட்டத்தில் அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. நம்ம ஹீரோயினி இதை வச்சு சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. ரெண்டு பேர் டிஷ்ஷும் ரெடி ஆயிரும். நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருப்பாரு எதை முதல்ல சாப்பிட்லான்னு. முக்கியமாக அந்த மெங்சியா ஜெயிக்கக்கூடாது. அவளுக்கு என்னோட உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் அவளை பார்த்தாலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. இந்த போட்டியில் அவள் ஜெயிச்சுட்டா கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிருவா. ஸோ அவளை நம்ம ஜெயிக்க விடக்கூடாது. அவளுக்கு சமையல் கலை வராதுன்னு நான் கேள்விப்பட்டேன். எப்படி இருந்தாலும் அவள் செஞ்சது நல்லா இருக்க போகிறதில்ல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ அந்த டிஷ்ஷில் ஒன்று டேஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிடுவாரு. நம்ம ஹீரோக்கு ஹீரோயினையும் ஜெயிக்கக்கூடாது.
அதில் நான் ரொம்பவே கவனமாக இருக்கேன். உன்னை நான் ஜெயிக்க விட மாட்டேன். முதல்ல இந்த டிஷ்ஷு பார்க்க ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. இது கண்டிப்பாக மெங்கியார் தான் செஞ்சுருக்கணும். பார்க்கவே நல்லா இருக்குது, ஸ்மெல்லும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ அதை டேஸ்ட் பண்ணுவார். அதை சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த விஷுவலை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, சாப்பிடும் போதே நம்மளோட ஹீரோக்கு பின்னாடி அப்படியே வசந்த காலம் வந்து போகிற மாதிரியே இருக்கும். வா, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆ, இவர் டிஷ்ஷை கண்டுபிடிச்சிட்டாரா? உண்மையிலுமே அந்த மெங் யார் திறமசாலி தான். டிஷ் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட சிக்கன் டிஷ்ஷை நான் சாப்பிட்டதே இல்லை. இனியோட வின்னர் இந்த டிஷ் தான், மெங் யார். எனக்கு புரிஞ்சிருச்சு, இன்னைக்கு போட்டியில் ஜெயிச்சது மெங் ஜியார். என்ன, மெங் ஜியாரா? அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். Keep smile.